Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். எத்தனை நாளைக்கு தான் இந்த நெல்லிக்காவை பார்த்துக்கிட்டே இருக்கிறது? கிட்டத்தட்ட வந்து நெல்லிக்காய் நல்லா பெருசாக வந்துருச்சுங்க. இது வந்து ஆர்கானிக் கூஸ்பெரி, அதாவது நாட்டு நெல்லிக்காய். இந்த சைஸ் தான் வரும், இதுக்கு மேலே வராது. ஸோ வந்து 1 or 2 டேஸில் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலான் இருக்கேன். சரி, இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, how to make gooseberry juice, நெல்லிக்காய் ஜுஸ் எப்படி நம்ம அதுவும் கிராமத்து ஸ்டைலில் ரெடி பண்ணுறது, அந்த நெல்லிக்காய் ஜுஸ் டெய்லி மார்னிங் சாப்பிட்றதுனால என்ன மாதிரி பெனிஃபிட், இது ரெண்டையுமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வந்து நான் ஒருத்தருக்கு நெல்லிக்காய் ஜுஸ் மேக் பண்ணுறதுக்காக ஒரு 3 நெல்லிக்காய் வந்து பறித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து நெல்லிக்காய் பறித்து எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் வந்து கடையில், மார்க்கெட்டில் ரொம்ப ஈஸியாக வந்து கிடைக்கும், வாங்கிக்கங்க. 3 நெல்லிக்காய் நம்ம எடுத்துட்டோம். நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சால்ட் எடுத்திருக்கேன். மாடிக்கு வர்றப்பே கொஞ்சம் சால்ட் எடுத்து வந்துட்டேன். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் சால்ட்டே போடாமல் சாப்பிடுவேனாலும் நீங்கள் வந்து சாப்பிடலாம். நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாம். மரத்துலேருந்து நம்ம பறிச்சிருக்கிறதுனால வந்து பெருசாக அழுக்குகள் வந்து இருக்காது. நீங்கள் மிக்சி ஜாரில் போட போகிறீங்க அப்படின்னா இந்த ஃப்ளஷ்ஷை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. நான் வந்து கிராமத்து ஸ்டைல் அப்படிங்கிறப்ப வந்துட்டு அப்படியே இந்த குழவியில் போட்டு நச்சர்றேன். நல்லா 1 2 நச்சு எடுத்துருங்க. நாங்கள் வந்துட்டு கிராமங்களில் இந்த மாதிரி ஒரு சின்ன குழவியில் வந்துட்டு நெல்லிக்காய், புளியங்காய் சொல்லும் போது எச்சி வருது இல்லைங்களா, உப்பு போட்டு ஒன்றா இடித்து அப்படியே எடுத்து சாப்பிடுவோம். செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி நல்லா நச்சுங்க, நேச்சுரல் டேஸ்ட்டோடு இருக்கும். எச்சி ஊறுதே, கொஞ்சம் வேலை பிடிக்கிறேன். ஓகே, இப்போ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ஜூஸ் எங்கம்மா ரெடி ஆச்சு? அப்போ தானம்மா நச்சிருக்க. என்னை யாரும் ஏமாற்ற முடியாது. நம்ம சப்ஸ்கிரைபர் எப்பவும் அலர்ட்டாக இருப்பாங்க. அவ்வளோதாங்க. இதோட நம்ம சுடு தண்ணி ஆட் பண்ண போகிறேன் நான். பச்சை தண்ணி வேண்டாம். நல்லா சுட வச்சு வெது வெதுப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வாட்டரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. புளிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உப்பும் அப்படி தான், புளிப்பும் அப்படி தான்.
வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம ஒரு நெல்லிக்காவாக சாப்பிட்றப்ப வந்து நம்மளால் மென்று சாப்பிட முடியாது, பல்லு கூசும். ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ஒரு சூப்பரான மார்னிங் ஹெல்த் ட்ரிங்க் இது. நல்லா லைட்டாக ஒயிட் கலரில் இருக்குது இல்லைங்களா? இந்த நெல்லிக்காய் ஜூஸை ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதுனால விட்டமின் சி அதிகம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். விட்டமின் ஏவும் இதில் அதிகம் அப்படிங்கிறத நான் வந்து தெரிஞ்சிட்டேன். அதனால் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? நெல்லிக்காய் ஜூஸை நம்ம டெய்லி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்துட்டு ஹெல்த் வந்து ஒரு ஐ டானிக் அப்படின்னு சொல்லுவோம். ஆமாங்க, நம்ம கண்ணோட ஹெல்த்தை வந்துட்டு சூப்பராக பாதுகாக்கக்கூடியதான் இந்த நெல்லிக்காய் ஜுஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் புளிப்பு வந்து கம்மியாக இருக்குது. ஸோ தண்ணி இன்னும் கொஞ்சம் கம்மியாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கண்ணில் ஏதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா வரவிடாமல் தடுக்கும். வந்தாலும் நம்ம வந்துட்டு இதை நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கிறப்ப அதை க்யூர் பண்ணும். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ், மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தாலும் சரி, இந்த நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கிறப்ப அது வந்து சரியாகும். அதே மாதிரி விட்டமின் சி அதிகம் அப்படிங்கிறனால நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை நம்ம இன்னொரு நாள் வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நெல்லிக்காய் ஜுஸ் எப்படி இருந்தது? ரொம்ப சிம்பிளாக இருந்தது இல்லைங்களா? பிடிச்சிருந்தா ஒரு குட்டி ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Good day.
Subscribe, bell button click பண்ணுங்க.